ஒளியின் தூதன் மூன்று முக்கியமான தூதர்கள் அனுப்ப போகிறேன். நம்ம நிறைய தூதர்களை பார்க்க முடியாது. மூன்று தூதர். I'm I'm going to talk about three important angels. என்ன ஏஞ்சல்ஸு? பிசாசிடத்தில் வருகிற ஏஞ்சல்ஸ், ஒளியின் தூதனிடத்தில் வருகிற தூதர்கள். இந்த மூன்று தூதர்கள் தான் இன்றைய கிறிஸ்தவ உலகத்தை அலைக்கழிக்கிறார்கள். அதை கவனித்துக் கொள்ளுங்கள். முதல் தூதன் ஜெப தூதன், இரண்டாவது தூதன் ஆராதனை தூதன், மூன்றாவது தூதன் ஊழிய தூதன். இந்த மூன்று தூதர்களும் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்ன தெரியுமா? நீ போய் என்ன பண்ணு, கிறிஸ்தவ மக்கள் எல்லாரையும் ஜெபம் பண்ணவே. ஜெபத்தூதன். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில் அதிகமான அந்த ஜெபத்தூதனுடைய வேலை தான் நடந்துட்டு இருக்குது. நல்லா கவனிங்க. பெரும்பாலான கிறிஸ்தவ மக்கள் இன்றைக்கு ஜெபத்தூதனுடைய கண்ணியில தான் விழுந்து கிடக்கிறாங்க. பெரும்பாலான கிறிஸ்தவ மக்கள் ஜெபத்தூதனுடைய வலையில விழுந்து கிடக்கிறாங்க. ஏன்னா பிசாசானவனால் அனுப்பப்பட்ட அந்த ஒளியின் தூதனாகிய பிசாசான அனுப்பப்பட்ட இந்த தூதனுடைய வேலை என்ன? ஜெபத்தை பற்றி பேசுறது. ஜெபமே ஜெயம். நீங்க ஜெபம் பண்ணா போதும், எல்லாம் தலைகீழாக மாறிடும். நீங்க ஜெபம் பண்ணா, நீ ஜெபம் பண்ணினால் இந்த ஊர் மனம் திரும்பும், பட்டணமெல்லாம் மனம் திரும்பும். நீ பண்ண வேண்டியதெல்லாம் என்ன? ஆனால் பைபிள் சொல்லுது, நீ முதல்ல பரிசுத்தவனாக வாழ். இந்த ஊர் மனம் திரும்பணும்னா, இந்த சமுதாயம் மனம் திரும்பணும்னா நீ பரிசுத்தவனாக மாறு. நீ வெறுமனே உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறனால மாறாது. நீ பரிசுத்தவனாக மாறு. பரிசுத்தவானாக மாறாதபடிக்கு ஜெபம் பண்ணி கொண்டு தான் it's a waste. ஆனால் பிசாசினுடைய அந்த ஒளியின் தூதனுடைய தூதனாகிய பிசாசானவன் அனுப்புகிற முதல் ஏஞ்சல் யார்? இப்போ நிறைய பேர் சொன்னா வெள்ளை குதிரையில் வரேன், கருப்பு குதிரை வரேன், சிகப்பு குதிரை வரேன், இப்படி இதெல்லாம் டைவர்ஷன். புரிகிறதா உங்களுக்கு? இந்த ஏஞ்சல் டிவியெல்லாம் இருக்குல்ல, இவங்க பண்ணுறதெல்லாம் என்ன, டோட்டலாக பிசாசானவனால் கொடுக்கப்பட்ட டைவர்ஷன். நீங்கள் வந்து சீரியஸான உண்மை விஷயத்தை பார்க்க விடாதபடிக்கு டைவர்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்கிறது இவங்க? இந்த மஞ்சள் குதிரையில் வந்தாச்சு, சிகப்பு குதிரையில் வந்தாச்சு, அப்புறம் மங்கலான குதிரையில் வந்தாச்சு, கருப்பு குதிரை வந்தாச்சு. இந்த அந்த கருப்பு குதிரையும் மஞ்சள் குதிரையும் பார்த்து பார்த்து இங்கே ஒரு குதிரை வந்திருக்கு. இந்த ஜெப குதிரையை பார்க்கல, இந்த ஆராதனை குதிரையை பார்க்கல. இது மஞ்சளாகவும் இல்லை கருப்பாகவும் இல்லை, வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் நன்றாக கவனிக்க உங்களுக்கு கேட்டுக்கிறேன். பிசாசால் அனுப்பப்பட்ட அந்த ஜெபத்தூதன் என்னுடைய வேலை என்னன்னா, நிறைய ஜெப கூட்டங்கள் நடத்துகிறதான். மக்களுடைய முழு கவனத்தையும் ஜெபத்தில் கொண்டு போகிறது. அதில் முக்கியமாக ஊழியக்காரருடைய ஜெபத்தில் கொண்டு போகிறது. ஊழியக்காரருடைய ஜெபத்தை சார்ந்திருப்பது, ஊழியக்காரர் மூலமாக ஏற்படுற ஜெப திட்டங்களில் அதில் உருவானது அந்த ஜெப கோபுரங்கள் எல்லாம். நான் வெளியரங்கமாக பேசுகிறேன், எனக்கு வேறு வாய்ப்பே இல்லை. நீ சொல்லி முடிச்சுட்டு போய் சேர வேண்டியதான்.
இந்த ஜெப கோபுரங்களெல்லாம் இந்த ஜெபத்தூதன் மூலமாக உருவாக்கப்பட்டவைகள் தான். அந்த அதனுடைய வேலை என்ன? வாங்க வாங்க நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், everything will be all right, ஜெபத்தை நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், உங்களுக்காக நாங்கள் இரவு பகலும் ஜெபம் பண்ணுவோம். இதில் விவரித்து பேச நேரம் இல்லை, புரிஞ்சுங்க. ஜெபத்தூதனுடைய வேலை ஜெப கூட்டம் நடத்துறது, ஜெப மாநாடு நடத்துறது. அவன் ஏனென்றால் பரிசுத்த மாநாடு கிடையாது நம்ம நாட்டில். இப்போது பரிசுத்தவான்களாக்குற போதனை கிடையாது, அந்த விழிப்புணர்வு கிடையாது, தரிசனம் கிடையாது. எப்பொழுதும் ஜெபம் ஜெபம் ஜெபம், இரவு ஜெபம், பகல் வந்தால் பகல் ஜெபம், இரவு வந்தால் இரவு ஜெபம், அமாவாசை வந்தால் அமாவாசை ஜெபம், பௌர்ணமி வந்தால் பௌர்ணமி ஜெபம், அப்புறம் ஏழு மணி நேர ஜெபம், பன்னெண்டு மணி நேர ஜெபம், இருபத்தி நாலு மணி நேர ஜெபம், எழுபத்தி ரெண்டு மணி நேர ஜெபம். என்ன நடக்குது? இதெல்லாம் நடக்கக்கூடாது நான் சொல்லலை. இவைகளெல்லாம் வேதத்தின் அடிப்படையில் நடக்கணும். We need prayer meetings, we need fasting prayer, all these things we need. ஆனால் பரிசுத்தவானாக வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இது நடைபெற வேண்டும். பரிசுத்தவான்களை கொண்டு ஜெபம் நடத்தப்பட வேண்டும். புரிகிறதா? ஆனால் இன்றைக்கு ஜெப கூடுகை ஜெப கூடுகை என்று சொல்லி இந்த ஜெபத்தூதனுடைய வேலை நடக்குது. நல்லா புரிஞ்சுங்க. பிசாசிலிருந்து புறப்பட்ட அந்த ஜெபத்தூதன் வந்து என்ன பண்ணுறான்? நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? நான் சொன்ன உங்களுக்கு பிசாசு தந்திரவாதின்னு என்ன சொல்கிறான்? நீங்கள் எப்போ ஜெபம் பண்ணி தான் என்ன நினைப்பீங்க? நான் எவ்வளோ பரிசுத்தமாக இருக்கிறேன், எவ்வளோ உண்மையாக இருக்கேன், எவ்வளோ ரிலீஜியஸாக இருக்கேன், எவ்வளோ ஸ்பிரிச்சுவலாக இருக்கேன். Always I'm praying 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 praying. ஆனால் நீ பரிசுத்தவனாக வாழ்கிறாயா? முன்மாதிரியாக இருக்கிறாயா? உன்னுடைய சுபாவங்கள் பரிசுத்தமானதா? உன்னுடைய எண்ணங்கள் பரிசுத்தமானதா? உன்னுடைய நோக்கங்கள் பரிசுத்தமானதா? அப்போ முதலாவதாக இந்த ஜெபத்தூதன் என்ன பண்ணுறான்? இன்னைக்கு நாட்டில் நிறைய ஜெப கூட்டங்களையும், அதுக்கு அன்றைக்கி ஜெப கூட்டம் நடத்துகிற எல்லாரையும் போய் ஜெப தூதன் சொல்லிட போறீங்க. ஆ நம்ம இதெல்லாம் சரியாக என்ன செய்யணும்? புரிந்து கொண்டு தான் என்ன செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும். ஒரு டிசர்ன்மெண்ட் we need. ஆனால் பிசாசான ஜெபங்களுக்குள்ளேயே மனிதனை அதிகமாக கவனம் செலுத்த வைத்து பரிசுத்தமான வார்த்தைகளை விட்டு கவனத்தை தீர் திருப்பி பரிசுத்தவானாக வாழ வேண்டும் என்ற தரிசனத்தோட கவனத்தை திருப்பி ஜெபம் ஜெபம் என்று சொல்லி அவனை பக்தியாக இருப்பது போல் அவனை உணர வைத்து totally he is destroying all. இரண்டாவது தூதன் ஆராதனை தூதன். ஆராதனை தூதன் என்ன வந்து சொல்லுவான்னா, அவன் வந்து என்ன சொல்லுவான்? நீ ஆராதிக்காத, சோத்திரம் பண்ணாத, இல்லை சோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு, சோத்திரம் சோத்திரம் அல்லேலூயா சொல்லிட்டே இரு. இந்த ஆராதனை தூதன் என்ன பண்ணுறான்னா, இன்றைக்கி அநேகர் ஆராதனை பண்ணுறதுலையே கவனத்தை செலுத்த வைக்கிறான். ஒர்ஷிப் பண்ணிட்டே இருங்க. அப்பொழுது நான் சொல்லுகிறேன், ஆராதனை பண்ணுறதுலாம் தப்பு கிடையாது. ஆனால் அந்த தூதனுடைய வேஷம், அந்த தூதனுடைய வேலை போலியான ஆராதனைகளுக்குள் ஈடுபட்டு போலியான ஆராதனைகளை பங்கு பெற்று போலியான ஆராதனைகளை நடத்தி பரிசுத்தவானாக வேண்டும் என்ற தேவ நோக்கம் நிறைவேறாதபடிக்கு இவைகளையே பார்த்து கொண்டிருக்க சேருது. தேவ நோக்கம் புதிய ஏற்பாட்டில் நாம் எல்லாம் பரிசுத்தவான்களாக மாறி பரிசுத்தத்தை பிரதிபலிக்கிற மக்களாக விளங்க வேண்டும். வெறும் அங்கன்று இங்கன்று ஆராதிக்கிறதல்ல.
New Testament totally different. ஆண்டவர் நம்மை முதல் களத்தில் ஆராதிக்க கூப்பிடல, பிள்ளையா வாழத்தான் கூப்பிட்டுருக்கிறார். பரிசுத்தவனை வாழத்தான் கூப்பிட்டுருக்கார், நீதிமான வாழத்தான் கூப்பிட்டுருக்கார், முன்மாதிரியாக வாழத்தான் கூப்பிட்டுருக்கார், நல்ல கனி கொடுத்து வாழத்தான் கூப்பிட்டுருக்கிறார். ஆனால் இந்த ஒளியின் தூதனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த ஆராதனை தூதன் இன்றைய திருச்சபைகளுக்குள்ளெல்லாம் புகுந்து ஆராதனைத்தான் ஆண்டவரை மகிமைப்படுத்துது, ஆராதனைக்கு தான் உன்னுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவலை எப்படி கொண்டு போகிறாங்க. இன்றைக்கி நல்ல உடம்பு உழுக்கு, ஆடு வெள்ளு வில்லு அப்படி சொல்லிட்டு இன்றைக்கி சினி ஆராதனைகள்லாம் சினிமா தரத்துக்கு. நேற்றைக்கு சென்னையை சார்ந்த ஒரு pastor, அவருடைய பேர் வந்து நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், சில்வேஸ்டர் இயேசு. அதை சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில்வேஸ்டர்னா அல்லாது ஒரு அர்த்தம், இயேசு அடியன். அவர் என்ன பண்ணி கொடுக்குறாரு தெரியுமா? ஆடி காட்டுறாரு. சரி, அது உன் தலையெழுத்து. ஊ விசில் அடிக்கிறதுக்கு என்ன செய்கிறார்? எப்படி ரெண்டு விரலையும் உள்ளே வைக்கணும், எப்படி விசில் அடிக்கணும், அடிக்க தெரியும் அடிங்கடா, அடிக்க அடி வர்றது மாதிரி அடிடா கற்றுக் கொடுக்குறேன். ஒரு பாஸ்டருடைய வேலை என்னங்க? இதை கிறிஸ்தவம் பதில் சொல்ல வேண்டாம். ஒரு முஸ்லீமை சேர்ந்தவரையும் ஒரு இந்துவை சார்ந்தவரையும் ஒரு பையனை கூப்பிட்டு வந்து ஒரு பாஸ்டருடைய வேலை என்ன, எங்கள் pastor என்ன செய்கிறாருன்னா, எங்களுக்கு நடனம் கற்றுக் கொடுக்குறாரு, விசிலடி கற்றுக் கொடுக்குறாரு, நீ என்னப்பா சொல்லுன்னு கேட்டால் அவன் உங்களுக்கு விளக்கம் கொடுப்பான். புரிகிறதா? ஆக இன்றைக்கு ஆராதனை தூதன் ஆராதனை தூதன் ஜனங்களை போலியான ஒரு ஆராதனைக்குள்ள நடத்துகிறான். அவங்களை எப்பொழுதும் பாட வைத்து, துதிக்க வைத்து, நடனங்கள் ஆட வைத்து, ஆரவாரங்கள் எழுப்ப வைத்து, ஒரு பெரிய ஆரவாரத்தை உருவாக்கி உண்மையான பரிசுத்தத்தை அடைய விடாதபடிக்கு கவனம் திருப்புறான். நல்ல ஒரு ஃபுட்டை சாப்பிட விடாதபடிக்கு நிறைய வாலிப பிள்ளைகளை ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்காரன் என்ன பண்ணுறான், கண்ட கண்ட உணவு கொடுத்து அவங்களுடைய பசி உணர்வை மாற்றுறது மாதிரி இந்த ஆராதனை தூதன் செய்கிறான். Be careful about this angel of worship. அதெல்லாம் இன்றைக்கி கான்செப்ட் கொண்டு போயிடுச்சு. இன்றைக்கி அட்மாஸ்பியர் எங்கே போயிடுச்சு? அப்படியே கிளப்பில் நடக்கிற மாதிரி, பப்பில் நடக்கிறது மாதிரி, பெரிய பாட்டுக்கு நடக்கிற நடக்கிற இடத்துல மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக சபைகள் மாறிடுச்சு. வேலை யாருடைய வேலை? ஆராதனை தூதன். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய பதினான்கு பதினைந்து வசனங்கள் சொல்லுகிறபடியான ஒளியின் தூதனிடத்திலிருந்து புறப்பட்ட மூன்று முக்கியமான தூதர்களில் ஒரு தூதன் யாரு? ஜெப தூதன், இரண்டாவது தூதன். எனவே இப்படிப்பட்ட ஆராதனை தூதர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க உங்களை ஆட வைப்பாங்க, பாட வைப்பாங்க, சத்தம் போட வைப்பாங்க, விசிலடிக்க வைப்பாங்க, ஊளையிட வைப்பாங்க. ஆனால் அவர்கள் உங்களை எங்கே கொண்டு போய் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் surely will go to hell. பரிசுத்தத்துக்கு நேராக போயிடக்கூடாது. ஆடி பாடி அந்த மயக்கத்துக்குள்ளே உங்களை வைத்து you will never come to seriousness. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது ஊழிய தூதன். இந்த ஊழிய தூதனுடைய வேலை என்ன? வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, ஊழியம் செய்யுங்க. எல்லாரும் வந்து என்ன பண்ணுங்க? ஊழியம் செய்யுங்க.
பரிசுத்தவானாக நின்று கொண்டு தான் ஊழியம் செய்யணும். பரிசுத்தவானாக வாழ்ந்து காட்டி கொண்டு தான் ஊழியம் செய்யணும். அதைத்தான் தீத்து ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய எட்டு ஒன்பது பத்து வசனங்களெல்லாம் சொல்லுகிறது. அதைத்தான் இப்போ தீத்து ரெண்டாம் அத்தியாயம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது. தீமோத்தேயு எழுதுகிற பொழுது மூணாம் அத்தியாயத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதைத்தான் சொல்லுகிறது. கண்காணியானவன் குற்றஞ்சாட்டப்படாதவனாக இருக்கணும், குடும்பத்தை சரியாக நடத்த தெரிந்தவனாக இருக்கணும், அடங்காத பிள்ளைகளுக்கு தகப்பனாக இருக்கக்கூடாது, ஒழுக்கம் உள்ளவனாக இருக்கணும், அடிக்கிறவனாக இருக்கக்கூடாது, மதுபான பிரிவு உள்ளவனாக இருக்கக்கூடாது, இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனாக இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் முன்மாதிரியாக இருக்கணும். வார்த்தையில் வசனத்தில் அவன் என்ன செய்யணும்? He must be good example. இதான் ஊழியக்காரன். ஆனால் இன்றைக்கு இந்த ஒளியின் தூதரிலிருந்து புறப்பட்டு வந்த இந்த ஊழிய தூதர், நல்லா புரிஞ்சுங்களா? இந்த ஊழிய தூதனுடைய க அசைன்மெண்ட் என்ன தெரியுமா? எல்லாரையும் ஊழியத்துக்கு எழுப்பி விடுற வாங்க, அறைகூல் விடுகிறது. எல்லாம் உண்மையான தகுதிகளை குறித்து அவர்களுக்கு பேசுவதற்கு முன்பாகவே நாடு அழிகிறது, தேசம் அழிகிறது, அமெரிக்கா அழிகிறது, இந்தியா அழிகிறது, நீ வந்து என்ன செய், இப்படி இருக்கலாமான்னு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு வர்றது. ஆனால் அவன் யார் ஊழியக்காரனாக வரணும், எப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரனாக வரணும், அதை குறித்து வேதம் என்ன சொல்வது, அதற்கு முக்கியத்துவம் செலுத்தலை. பரிசுத்தவானாக வாழ்ந்து கொண்டு தான் ஊழியத்துக்கு வரணும். பரிசுத்தவானாக வாழ்கிறேன் என்று நிச்சயமில்லாத ஒரு ஊழியத்துக்கு வரக்கூடாது. நீ பரிசுத்தமாக வாழ்வதில் வெற்றி காணவில்லை என்றால் நீ ஊழியத்துக்கு போனால் அதனால் உருவாகிறது ஒருபோதும் கிறிஸ்துக்குள்ளார மக்கள் மந்தை அல்ல. ஃபால்ஸ் கம்யூனிட்டி வரும், ஃபால்ஸ் கிறிஸ்டியானிட்டி வரும். புரிகிறதா? அப்போ அந்த ஊழிய தூதன் வந்து என்ன பண்ணுறான்னா ஊழியத்துக்கு வர்றது. ஏன்னா அதனால தான் இன்றைய இளம த இளம் தலைமுறையில் பார்த்து நிறைய பேர் ஊழியத்துக்கு வந்திருக்கிறாங்க. என்ன சொல்கிறான்? தம்பி உனக்கு நல்லா பாட தெரியும், வா, கர்த்தர் உன்னை அழைக்கிறார். உனக்கு நல்லா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் போட தெரியும், நீ வா. நீ நிறைய முடிகிடியெல்லாம் வளர்த்து போட்டுக்கிட்டு, அப்படி தலையில் ஒரு துண்டு கட்டிக்கிட்டு அப்படியே ஒரு வித்தியாசமாக ஒரு சிட்டி ஆக்டர் மாதிரிலாம் வந்து பண்ணால் நல்லா கவனிப்பாங்க. உன்னை நல்ல மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் போட ஒரு கர்த்தர் உன்னை அழைக்கிறார். அடுத்தது, தம்பி உனக்கு நல்லா பேச தெரியும், உனக்கு நல்லா பேச தெரியும், மக்களை அட்ராக்ட் பண்ண தெரியும், வா வா ஊழியத்துக்கு வா. இப்படிப்பட்ட ஆண்டவருக்கு தேவைப்படுகிறார். அவன் சொல்கிறான், எனக்கு வேறு ஒன்றும் தெரியாதுங்க, நான் சினிமாலாம் பார்த்து பார்த்து நடமெல்லாம் பார்த்து டான்ஸ் பண்ணால் எனக்கு தெரியும், அது போதும்ப்பா, இதை விட பெரிய வரமே தேவை கிடையாது. உன்னை நான் ஆட தெரியுமா, வந்துரு, யா எங்கே ஊழியத்துக்கு வந்துரு, ஆட தெரிந்தா போதும். தாவீது நடனமாடி தான் என்ன பண்ணியிருக்காரு, கர்த்தரை ஆராதிச்சிருக்கிறார். அப்போ இந்த இந்த ஊழிய தூதன் என்ன பண்ணுறான்னா, பாட தெரிஞ்சவன் வாங்க, அவன் பரிசுத்தவானாக இருக்கணும். பாட தெரிஞ்சவெல்லாம் வரலாம், ஆட தெரிஞ்ச அதாவது மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போட வர வரலாம், ஆனால் அவன் யாராக இருக்கணும்? அதனால தான் சொல்கிறேன், கர்த்தருடைய காரியங்களில் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கூட போடக்கூடாது. என்ன கேட்டால் நமக்கு வேறு வழி இல்லாமல் எல்லாரையும் வச்சுருப்போம்.
ரட்சிக்கப்படாதவர்களுக்கு கர்த்தருடைய ஊழியத்தில் பங்கே கிடையாதுங்கிறது என்னுடைய பிரின்சிபல். சில ப்ராக்டிக்கல் பர்பஸுக்கு அப்புறம் நம்ம பிஎஸ் சிஸ்டம் காரணம் என்ன செய்ய இருக்கோம்? எப்பா நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியா? இல்லைங்க. அப்போ நீ பி இந்த பிஏ சிஸ்டம் இந்த சவுண்ட் சிஸ்டம் என்ன செய்ய கொண்டு வராத. எப்பா ஷெமியானா போட வருவான், நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறியா? இதை நாம் என்ன பண்ண முடியாது. ரட்சிக்கப்படாதவங்கெல்லாம் கீபோர்டு போடக்கூடாது, கிட்டார் போடக்கூடாது, வயலின் போடக்கூடாது, கீபோர்டு போடக்கூடாது, அப்புறம் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஆனால் அவங்க அவங்க என்ன செய்யணும்? அதில் இருக்கிறவங்க நான் ரட்சிக்கப்படாமல் இதை செய்கிறதுக்கு தகுதி உள்ளவனாக இருக்கிறேனா, நான் மனம் திரும்பாமல் இதை செய்கிற தகுதி உள்ளவனாக இருக்கிறேன்னு யோசிக்கணும். நான் இதை உங்களுடைய ஆத்மநலன் சம்மந்தப்பட்டு பேசுகிறேன். ஆனால் இந்த ஒளியின் தூதனாருடைய வருகிற ஊழிய தூதன் என்ன பண்ணுவான்? ஏதோ உன் தாளத்தை கர்த்தருக்கு பயன்படுத்துப்பான், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஒருபோதும் கிடையாது. நீங்கள் என்ன தான் தாளந்துகளை பயன்படுத்தினாலும் காட் won't accept it. உன் பாடலின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று, உன் வீணைகளின் நாதத்தை இனி நான் என்ன செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன். அதான் சொல்லுவார். அப்போ என்ன பார்க்கணும்? இந்த ஒளியின் தூதனுடைய வேஷத்தின ஒளியின் தூதனால் அனுப்பப்பட்ட அந்த ஜெபத்தூதன் என்ன பண்ணுவான்னா, வந்து இந்த மாதிரி நீ உனக்கு பாட தெரியுமா வா, ஆடத் தெரியுமா வா, உனக்கு சினிமா ஆக்டர் மாதிரி பேச தெரியுமா வா, உனக்கு நகைச்சுவை பண்ண தெரியுமா, காமெடி பண்ண தெரியுமா வா. அப்போ இவரெல்லாம் ஊழியத்துக்குள்ளே கொண்டு வந்து ஒரு பரிசுத்தமான கம்யூனிட்டி உருவாவதற்கு எதிராக காரியங்களை செய்கிற ஒரு போலி கிறிஸ்தவ கூட்டத்தை என்ன செய்கிறாங்க, எழுப்புறாங்க. அப்போ மூன்று தூதர்களை பார்த்துருக்குறோம். இவங்களெல்லாம் யார்? அப்போ சாத்தானை குறித்து நீங்கள் பார்க்க வேண்டியன்னா, அவன் ஆன்மீகமாக தான் செயல்படுவான். ஸ்பிரிச்சுவல் கலர் அவனுக்கு உண்டு. அவனது வருகிறவர்களெல்லாம் ஆன்மீகம் தான் பேசுவாங்க. ஆனால் அடித்தளத்தில் இருக்காது, உண்மையான பரிசுத்தவானாக்கிற நோக்கம் இருக்காது. அந்த தரிசனத்திலிருந்து உங்களை விலக்கி அவன் வேறு காரியங்களை கொண்டு போவான். எனவே ஜெப தூதர்களுக்கு எச்சரிக்கையாருங்கள், ஆராதனை தூதர்களுக்கு எச்சரிக்கையாருங்கள், ஊழிய தூதர்களுக்கு எச்சரிக்கையாருங்கள்.